வணக்கம். அடியன் ராஜா, மதுரையிலேருந்து. பொதுவாக 27 நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தசாபுத்தியை குறிக்கும். ஒரு மனிதன் 27 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறப்பாப்புல. அதில் 108 பாதம் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பிறந்தால் ஒரு வரியில் ஒரு இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு தோராயமாக சொல்கிற விஷயங்களை அடியேன்னு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா எந்த செயலையுமே டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவாங்க. தனம் அவங்ககிட்ட கண்டிப்பாக சம்பாதிப்பாங்க. நீதி நேர்மையாக இருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை பிறந்தவங்க தன் பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாக நடந்துக்குவாங்க. புகழும் அதிர்ஷ்டமும் உடையவங்களாக இருப்பாங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் உள்ளவங்க பார்த்திங்கன்னா அது வந்து தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேசத்துலேயும் இருக்கும், ரிஷபத்துலேயும் இருக்கும். அப்படி பார்த்திங்கன்னா சாதுரமான பேச்சு திறமை பெற்று இருப்பவர்கள். கல்வியில் கொஞ்சம் அசம்பந்தமாக சில நேரங்கள் படிப்பாங்க, சில நேரம் நல்லா படிப்பாங்க. இவன் படிக்கலை நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, பார்த்திங்கன்னா அவன் ஃபஸ்ட் மார்க் வாங்குவாப்புல. இந்த மாதிரி இரட்டைத்தன்மையோட இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா இது சந்திரோட நட்சத்திரம். பிறருக்கு ஒரு உதவி செய்கிறதுலையும் சாப்பாடு சாப்பிட்றது அன்னதானம் கொடுக்குறதுலையும் நல்லா வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நிறைய வெற்றி வாய்ப்புகள்லாம் பண்ணுவாங்க. புலமை, ஏதாவது ஒரு புலமை இருக்கும். அது சந்திரன் இருக்கிற இடத்த பொறுத்து, சந்திரனோட சேர்க்கை பார்வையை பொறுத்து. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த செயலையும் ரொம்ப வேகமாக செய்வாங்க. அதாவது அந்த ஓட்ட பந்தயத்தில் விசில் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஓடுற ஆளுங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எதையுமே டக்குன்னு ரொம்ப வேகமாக செய்வாங்க. இவங்ககிட்டையும் தேவைக்கு பணம் சம்பாதிக்கக்கூடியவங்க. இந்த மிருகசீரிட நட்சத்திரம் உள்ளவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிதானமாக இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் நல்லா வெற்றி பெறுவாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா இதில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக சொந்த தொழில் பண்ணணுன்ற எண்ணம் சின்ன வயசுலேருந்தே இருந்துடும். இவங்க கொஞ்சம் கண்ணியமாக நடந்துக்குவாங்க. பார்வை சேர்க்கையை பொறுத்து மாறும். பொதுவானது கண்ணியமாக நடந்துக்குவாங்க. ஐஸ்வர்யம் இதெல்லாம் கிடைக்கும். தனக்கு கிடைக்கலன்னா சுயநலமாக மாறிடுவாங்க. சில நேரங்களில் உங்களுக்கு நிதி பற்றாக்குறையில் பாடாப்படுத்திடுவாங்க. அடுத்து புனர்பூசம், குருவோட நட்சத்திரம். சிக்கனமாக இருப்பாங்க. தேவைக்கு கண்டிப்பாக பிள்ளை, மக்கள் செல்வம், பொருட்செல்வம், வீடு, மனையெல்லாம் எப்படியும் இவங்க சம்பாரிச்சிருவாங்க. அடுத்து பூசம், சனியோட நட்சத்திரம். நீதிமானாக இருப்பாங்க, வழக்கறிஞராக இருப்பாங்க. இவங்க எங்கே இருந்தாலும் அவங்க கருப்பு உடை எப்போவுமே அணிஞ்சிருக்கிறது விரும்புவாங்க. கருப்பு கைக்குட்டை இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. சில பேர் நல்லா பக்தி மார்க்கமாகவும் இருப்பாங்க, சில பேர் சாமியே இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இரட்டைத்தன்மை உள்ளவங்க இருப்பாங்க. ஆயிலிய நட்சத்திரம் பிறந்தவங்கன்னா மிகுந்த புத்திசாலி. ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தாலும் இப்போ ஒல்லியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஜிம்பாடியை பார்த்தெல்லாம் பயப்பட மாட்டார். வாடா வந்து படுறா அப்படின்னு வரும். அதான் புதனோட அந்த மிடுக்கு அப்படின்றது. பகைவருக்கெல்லாம் அஞ்ச மாட்டாங்க. கொஞ்சம் முன் கோபம் இருக்கும். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன நடந்துக்குவாங்க. அது செயற்கை பார்வையை பொறுத்து மாறும், பொதுவானது. அடுத்து மக நட்சத்திரம் சிம்மத்துக்கு வந்துடுவோம்.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலா நல்லா விரும்புவாங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யணும், யாரையும் கெடுதல் நினைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. அவங்க அடுக்கு அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. இவங்களை தொட்டால் பொங்கி எழுதுவாங்க. ஏன்னா அது சிம்ம வீடாயிருது. அடுத்து பூர நட்சத்திரம். கல்வி நல்லா படிப்பாங்க. நீதிமான், ஆசிரமம் நடத்துகிறவங்களும் இதில் இருப்பாங்க. ஆஸ்திகள்லாம் நிறையா இருக்கும் அவங்களுக்கு. அடுத்து உத்திர நட்சத்திரத்தில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா உடன் பிறந்தவங்களோட ஓரளவுக்கு நல்லா அந்யோன்யமாக இருப்பாங்க. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கண்ணியமாக நடந்துக்குவாங்க. இவங்களுக்கு தேவைக்கு எல்லாமே கிடச்சிரும், அது பிரச்சனை கிடையாது. சேர்க்கை பார்வையை பொறுத்து தான். அடுத்து அஸ்த நட்சத்திரம். குருவினிடத்த மரியாதையாக இருப்பாங்க. அறிஞன், மக்கள் பேர், கண்டிப்பாக 2 பட்டம் வாங்குவாங்க. நிதானமாக இருப்பாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக இருந்தாங்கன்னா இடம் இதெல்லாம் கிடைக்கும். கன்னி வீடு ஆயிடுது அஸ்த நட்சத்திரம். கண்டிப்பாக வயல்வெளி இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க கொடுப்பனையை பொறுத்து, பாக்கியம் எப்படி இருக்கோ அப்படி பொறுத்து. அடுத்து சித்திரை நட்சத்திரம். டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. பொதுவாகவே செவ்வாயோட நட்சத்திரம்னா பேசிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு கோவப்படுறதெல்லாம் இவங்க தான். இருந்தாலும் அவங்க சூழ்நிலை சரியில்லைன்னா காரியாவதியாக மாதிரி கொஞ்சம் அமைதியாக இருந்துக்குவாங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரம். நல்லா உணவு சாப்பிட்றதுலையும் பக்தியாகவும் இருப்பாங்க. தனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா தன்னால் ஜெயிக்க முடியலன்னா டக்குன்னு கலகம் பண்ணி விட்ருவாங்க. இந்த ஏதோ ஒரு படத்தில் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அப்புறம் மாடை ஊற்றி விட்ட மாதிரி தான். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்லா நீதிமானாக இருப்பாங்க, கல்விமானாக இருப்பாங்க. தேவைக்கு சிரிச்சுக்கிட்டே சண்டை போடுவாங்க. ஆனால் சண்டையில் இவங்க தான் ஜெயிப்பாங்க. அடுத்து அனுச நட்சத்திரத்துக்காரவங்க புகழை தேடி அதுக்காக அலைவாங்க. நல்ல சௌபாக்கியம் எல்லாம் கிடைக்கும். கல்வியில் உயர்வு இருக்கும், நிதானமாக படிப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அமானுஷ்யமான கல்வி கூட உங்களுக்கெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சனியோட ஆதிக்கத்தை பொறுத்து. அனுச நட்சத்திரம்னாலே கண்டிப்பாக ஏதாவது ஒரு அமானுஷ்ய கல்வி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க பாக்கியம் எப்படியோ அப்படியே. அடுத்து கேட்டை நட்சத்திரம். பக்தி. இவங்க ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா இவங்களை புகழ்ந்துட்டா போதும், அவ்வளோதான். அந்த புகழுக்காகவே இவங்க எல்லா வேலையும் செய்வாங்க கேட்டை நட்சத்திரத்தில் உள்ளவங்க. அதனால இவங்க கீழேயும் விழுந்துருவாங்க. நல்லா உயரத்துக்கு போய் டக்குன்னு கீழே விழுந்து அசிங்கப்படுறதெல்லாம் அந்த கேட்டை நட்சத்திரம் தான். அடுத்து மூல நட்சத்திரம். பாக்கியாதிபதி, காலச்சக்கரத்துக்கு பாக்கியாதிபதி. ஆன்மீகத்துறை, இந்த அறநிலைத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மூல நட்சத்திரத்தில் உள்ளவங்க சில பேருக்கு வேலை கிடைக்கும், நல்ல முன்னேற்றமாக இருப்பாங்க. ஆரோக்கிய குறைவு சில நேரங்களில் வந்துடும். கல்வியில் நல்ல சாமர்த்தியமாக இருப்பாங்க. அடுத்து பூராடம் நட்சத்திரம். இவங்களும் அதே மாதிரி தான். தன்னை புகழ்ந்து வீசிட்டா போதும், அப்படியே சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்துடுவாங்க. தேவைக்கு பணம் இருக்கும், நல்லா விருந்து உபச்சாரத்தெலாம் நல்லா விரும்புவாங்க. சுற்றுலா கண்டிப்பாக அவங்க வெளியூர் பரீட்சை, சின்ன பிள்ளையில இருந்தால் பரீட்சை எழுதுனா வெளியூர் போக ஆசைப்படுவாங்க. அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்தை பார்த்திங்கன்னா தன் சுற்றத்தாரோடையே இருக்குன்னு நினைப்பாங்க. எங்கே போனாலும் தன் சொந்த பந்தம், இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10 வயசு 8 வயசு இருக்க பிள்ளைகளுக்கு பரீட்சை லீவு இருக்குது அப்படின்னா டூர் போகணும்னு நினைக்க மாட்டாங்க. தன்னோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணும், அங்கே ஒரு 4 பேர்கிட்ட இருக்கணும், தாத்தா பாட்டிகிட்ட இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். அது கேதுவோட இருக்கிற இடத்த பொறுத்து அந்த தன்மை மாறிக்கிறோம். கேது நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாட்டி வீட்டுக்கு போயிடுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம் எப்போதுமே உற்சாகமாக இருப்பாங்க. மனசில் எதையுமே கண்டுக்கிற மாட்டாங்க. பொதுநலவாதியாக இருப்பாங்க. சுயநலம்னா அவங்ககிட்ட என்ன அப்படின்னு எல்லாமே எதை எடுத்தாலும் பொது நலமாகவே யோசிப்பாங்க. திருவோண நட்சத்திரம்னாலே நல்லா சாப்பாடு, ஊர் சுற்றுதல், மொத்தத்தில் இவங்களை வச்சு யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது இந்த நட்சத்திரத்தை வச்சு. அடுத்து திருப்பி செவ்வாயோட குணம், இது மகரத்தில் வந்துடும். தியாக குணம். ஏன்னா அது பார்த்திங்கன்னா சனியோட வீடாயிருது. நல்ல உடம்பு வலுவெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா நல்ல செவ்வாயினாலே பலசாலி. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜிம்முக்கு போய் தான் ஜிம் பாடியெலாம் வரன்ற அவசியம் இல்லை. இந்த மகர ராசிக்காரவங்களுக்கு யதார்த்தமே அவங்களுக்கு வேலை அப்படி அமையும். கடினமாக வேலை வைப்பாங்க. நல்லா தேவைக்கு பணம், பொருள், வீடு. அவங்கள பொறுத்த வரைக்கும் மனக்குறை வந்து நமக்கு இல்லையேன்ற மாதிரியே தோணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இது அவங்க உணர முடிய கொஞ்சம் லேட் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம். பொதுவாகவே ராகுவோட நட்சத்திரம்னாலே பொய் பேச விரும்புவாங்க. ஆனால் இந்த நட்சத்திரம் வந்து அடுத்தவங்க பொய் பேசினா டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. பிடிவாதம்னாலும் பிடிவாதம், அப்படி ஒரு பிடிவாதம். இந்த சின்ன பிள்ளைங்க ஆயுன்னு கற்றுக்குள்ள இவங்க 50 வயசானாலும் சரி, 40 வயசானாலும் சரி, 30 வயசானாலும் சரி, பிடிவாதம்னா நம்பர் 1 இவங்க தான். இவங்களுக்கு தேவைக்கு பணம், பொருள், லட்சுமி கடாட்சம் எல்லாமே இருக்கும். அடுத்து வந்து குருவோட புரட்டாதி நட்சத்திரம். அப்படியே அமைதியாக இருப்பாங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டா டக்குன்னு டென்ஷன் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கலை மேலே ஆர்வம் வந்து அதை நல்லா கற்றுக்கிட்டு 4 பேருக்கு சொல்ல கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா பாக்கியாதிபதி நல்லா இருந்தால் மட்டும்தான், இல்லாட்டினா சிரமந்தான் அவங்களுக்கு. ஏதாவது ஒரு பெரிய இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனியோட உத்திரட்டாதி நட்சத்திரம். நல்லவனுக்கு நல்லவன், பொல்லாதவனுக்கு பொல்லாதவன், அந்த மாதிரி தான். நல்லவனாக இருந்தால் நல்லவனாக நடந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீ நல்லாரு நானும் நல்லாரு, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ரேவதி நட்சத்திரம் இது பார்த்திங்கன்னா புதனை வந்து அங்கே நீசமாவார். அங்கே ரேவதி நட்சத்திரம் இருக்குது. இவங்களுக்கு நல்லது சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. நல்லது சொன்னால் காது மூடிக்கொள்ளும் நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இதை திறக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சண்டை ஓட்டு தான் நல்ல விஷயத்தையும் உங்களுக்கு சொல்ல முடியும். இவங்க நண்பர்கள் டக்குன்னு கோவப்பட்டு சண்டை போடுவாங்க, அப்புறம் சரியாகும். இப்படி தான் 27 நட்சத்திரத்தோட பொதுவான ஒரு வரி இரு வரியில் சொல்லியிருக்கேன். அடியன் வந்து மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னோடய செல் நம்பர் 93 60 60 60 26. என்னோடய குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய குருமார் பார்த்திங்கன்னா எனக்கு ஜோதிடத்தில் ரொம்ப நுட்பத்தை சொல்லி கொடுத்தவங்க எல்லாம் இருக்காங்க. மாதவன் ஐயா, தனுக்குடி ஐயா, ரவி ஐயா, அடிப்படை உயர்நிலை முதுநிலை சொல்லிக் கொடுத்தது தமிழன் ஐயா. அடுத்து என்னோடய பஞ்சவச்சி.